ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நீங்கள் நினச்ச மாதிரி சுலபமாக இருக்க போகிறது இல்லை. இல்லை ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்ருக்கு. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்லை, அவர் ராசி இல்லை, அவர் கட்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லாற்றையும் தாண்டி அவர் முதலமைச்சராக ஏறி உட்கார்ந்துக்கிட்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவ்வளோ சுலபம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வடிவேலு ஒரு படத்தில் சொல்ற மாதிரி அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிரில் விளையாடுற விளையாட்டு வந்து எனக்கு புரியவே இல்லை. அவங்க வந்து இந்த நேற்று நடந்த சாம்பியன்ஸ் டிராஃபி மேட்ச் நடந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு புரியும், இது இந்தியா, இது பாகிஸ்தானு, இது இங்கிலாந்து, இது நியூசிலாந்து புரியும். இது ஐபிஎல் மாதிரி இருக்கு, ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான், ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான். எந்த டீம்ல இருக்கிறவன் யாருக்கு விளையாடுறானே தெரிய மாட்டுது. அவங்க ஏதோ அவங்க டீமுக்கு விளையாடுறாங்களா இல்லாட்டி உங்களுக்காக விளையாடுறாங்கன்னே தெரிய மாட்டுது. அவன் மாதிரி ஒரு பாலை போடுறாங்க, பார்த்தா என்னப்பா இந்த பால் இந்த பக்கம் போகுது போட்டு செல்ஃப் கோல் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. பயங்கர ஆச்சரியமா இருக்கு. எதிரில் வந்து ஒரு பெரிய பிளவுபட்ட தன்மை இருக்கு. அது உங்களுக்கு ஒரு பெரிய சாதகம். எதிர்முனை வந்து சாதாரணமாக ஒரு நாளாக வந்து நிற்கிது. அஞ்சு முனை போட்டி நமக்கு நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து எதிர இருக்கிறவங்களை பொறுத்து. எதிர இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு கேம் ஆடுறதுனால அப்படி இருக்குது. பட் வந்து அவங்க ஒரு அலையன்ஸாக சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய டஃப்பான காம்படிஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. Admk Bjp லாம் சேருவாங்களா? Admk வந்து விஜய் அவர்களுடைய வருகைக்காக காத்திருக்கு. விஜய் வந்து நம்ம எதுக்கு அடுத்தவங்களை முதலமைச்சராக்கணும், நம்மளே முதலமைச்சராகலான்னு பார்க்குறாரு. அதுக்காக வந்து போன வருஷம் உங்க கூட, போன தேர்தல் உங்க கூட இருந்தவர் இந்த தேர்தல் அவங்க கூட இருக்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாரும் கொடுத்துருக்கு. ஸோ பிரசாந்த் கிஷோரே வந்திருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்க கூட இருந்தார் அப்படின்னு. ஒரு கட்சியில் வந்து திமுக எப்பயுமே அப்படிதான், நம்ம ஒரு ரெண்டு தடவை பார்ப்போம், இது என்னன்னு செய்யும், தொழில் கற்றுக்கணும், அப்புறம் அவங்களே செஞ்சுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தாங்க. அதுக்கெல்லாம் அவ்வளோ செலவழிக்க முடியாது, அடுத்ததில் நாங்களே பார்த்துக்கிறோம், இவ்வளோதானே, அப்படி நாங்களே பார்த்துக்கிறோம். எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பெருசாக முதல்ல கவனம் செலுத்தினது வந்து நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை, திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை, அதிமுகவை கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை. ஸோ வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க. இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் உடைச்சிடணும். அவங்களும் வந்து துப்பாக்கி எட்டு வர்றாங்க, ஏக்க படிச்சு விட்டாங்க, பீரங்கி எட்டு வர்றாங்க. ஒரு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசு வந்து எல்லாரையும் வரிசையில் கூட்டி வச்சுட்டு மொத்தம் முப்பத்தெட்டு பேரா எல்லாம் வரிசையில் இருக்கீங்களா, எல்லாம் ஆல் ரைட், எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டு சார் ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு.
இவங்க என்ன பண்ண, நம்ம இதுல வந்து என்னன்னா எந்த கூட்டில் இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் அவர் அங்க இருந்தாங்க. நான் பார்த்து இவங்கெல்லாம் சேர மாட்டாங்களே அப்படின்னு அவங்களும் உட்காந்துருக்காங்க. எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, எல்லாத்தையும் முடியுங்க. ரொம்ப ஆச்சரியமா போச்சு நமக்கு. ஸோ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. கலைஞர் கூட பல சமயங்கள்ல கூட்டணி பத்தின ஒரு சீட்டு அலோகேஷன்ல வந்து இது யாரும் ஒருத்தர் கூட கொடுக்கறது இல்ல, எல்லாரும் இருக்கிறது வந்து எடுத்துக்கிறது அப்படின்னார். இப்படி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய போக்கு வந்து அது வந்து தமிழக முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்கு. பயங்கர ஆச்சரியமா அந்த கரிஷ்மாங்கிறது வந்து பேச்சிலேயோ முகத்திலேயோ மட்டும் இல்லை, செயல்லையும் சேர்ந்துருக்கணும்னு யோசிக்கிறேன். அப்ப அந்த கரிஷ்மா வந்து அவர்கிட்ட ஆக்ஷன்ல இருந்திருக்கு. நம்ம வந்து என்ன சொன்னா எல்லாரும் சம்மதிப்பாங்க அப்படிங்கிற அந்த அரவணைக்கிற போக்கு அது வந்து அவர்கிட்ட எதிர நிற்கும் போது அது வந்து நிற்கிது போல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. இங்க ஒரு எதிர்ப்புனே இல்லாம போச்சு. அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இந்த கூட்டணி அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா அதை வந்து யாராலையும் ஒன்றும் தொட முடியாது. பட் வந்து எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த வெற்றி கிடைச்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த கூட்டணி அமைஞ்சு அவர்கள் பூரா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருந்து இருந்து அவங்களுடைய மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்த்து தீர்த்து மாவட்டம் சீட்டு எனக்கு உனக்கு அந்த தொகுதி இந்த தொகுதி மொத்த தொகுதி எத்தனை எல்லாம் பேசி பேசி கரைஞ்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபுல் ஃபார்ம் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அலையன்ஸ் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலையன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது, மொத்தமே ஒரு கட்சி மாதிரி தான் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்க்கும்போது எல்லாமே ஒரே கட்சி மாதிரி தான் தெரிஞ்சது. எங்க அலையன்ஸ் ஒரு முரண்பாடே தெரியல. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. பட் வந்து அது தேர்தல் நேரத்தில் எப்பயும் வரும். அண்ணன் மாசு மாதிரி பெரிய அனுபவஸ்தர்கள் வந்து நிறைய பார்த்துருக்காங்க. அது வந்து அடுத்த ஒரு வருஷத்துல சரியாயிரும் பார்க்குறாங்க. எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க பேச்சை கவனிக்கணும். பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, திரு இபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எதா இருந்தாலும் ஆறு மாசம் கழிச்சு பேசுவோம். ஏன்னா இப்போ வந்து எதுவுமே வெளியில பேச முடியாது. அண்ணன் திருமாவளவன் வந்து ரொம்ப அருமையாக சொன்னாங்க. திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டணிக்காக வந்து நம்ம வந்து நம்ம நம்ம வர்றவங்க நம்மளை தேடி நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபர் சொன்னபோது திரு திருமாவளவன் அருமையாக ஒரு பாடம் எடுத்தாங்க. டிமாண்டுங்கிறது ஓப்பனாக இருக்கலாம், ஆஃபருங்கிறது சீக்கிரட்டாக இருக்கணும் அப்படின்னாங்க. இவர் ஆஃபரே ஓப்பன் பண்ணிட்டாரு, அதனால அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் தான் தமிழக முதலமைச்சர் வித்தக்காரராக இருக்கார். அவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாருன்னே தெரிய மாட்டுது. எல்லாரும் சரின்றாங்க. அவ்வளோ ஆஃபர் வந்து சீக்கிரட்டாக கொடுத்துறாரு. அது வந்து எல்லாரும் பேசாமல் போயிடுறாங்க. அவ்வளோ மாஸ்டராக உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நெகோசியேஷன் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இப்போ ஓடிட்டே இருக்கும். அப்போ காய்ச்ச மரம் தான் அதிகம் கல்லடி படும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதிலே வலுவான கூட்டணி பலமான கூட்டணியாக திமுக தான் வச்சிருக்கு. முதல்ல எப்படியாவது திமுக கூட்டணிலேருந்து யாரையாவது ஒருத்தரையாவது உரியிட மாட்டோமா ஒருத்தரையாவது உரியிட மாட்டோமா அப்படின்னு பயங்கரமான முயற்சி நடக்குது. பார்ப்போம், ஒரு ஆறு மாச வாய்ப்பு இருக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். இந்த கூட்டணி என்ன ஆகுதுன்னு அப்பதான் மற்ற விஷயம்லாம். திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கே விரும்புது. திரு விஜய் வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து தனியாக போகலான்னு நினைக்கிறாரு. அவருமே டிசம்பர்ல தான் ஒரு முடிவு எடுப்பார். அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் ஏ பிஜேபி கூட சேரலாமா வேண்டாமான்னு ஏடிஎம்கே யோசிக்கும். ஏன்னா நீங்களாம் நீங்க பயங்கரமா அரசியலில் ராஜதந்திரத்தை திமுக மாதிரி கரைச்சி குடிச்ச ஆளே கிடையாது. நான் வந்து பல இடங்களில் ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன்.
திமுக மாதிரி நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஆளே கிடையாது. என்னங்க அப்படின்னு பாரேன், எப்படியும் ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துரும் அப்படின்னு திமுக காரங்க தான் சொல்லுவாங்க. அது ஏடிஎம்கே காரனும் சொல்ல மாட்டாங்க, பிஜேபி காரனும் சொல்ல மாட்டாங்க. பார்த்துக்கிட்டு இரு, திமுக ஏடிஎம்கேவும் பிஜேபி சேர போறாங்க. அவங்க ரெண்டும் நாங்கள் சேரல நாங்கள் சேரல, அப்பா சேரலையா, ஓகே அதான் எனக்கு வேணும், சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் துணை முதலமைச்சர் சொல்றாரு, அவங்க ஏற்கனவே கூட்டணி தாங்க இருக்காங்க அப்படின்றாரு. நாங்கள் இல்லைங்க நாங்கள் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெவலப்பாக இப்போ தான் வந்திருக்கு. யாரோட கூட்டணிங்கிறதெல்லாம் நம்ம டிசம்பர்ல முடிவு பண்ணணும். ஒரு காலத்தில் கூட்டணி அமைக்கவே மாட்டோம் நாங்கள், இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்திருக்காங்க. யாரோட கூட்டணிங்கிறது நம்ம வந்து டிசம்பர்ல பார்ப்போம். அப்படி தன்னுடைய கட்சியில் தன்னுடைய கூட்டணியில மட்டும் ராஜேந்திரம் இல்லை, எதிர்கட்சிகள்லையும் ராஜேந்திரத்தை காட்டக்கூடியதா திமுக இருக்கு. நெரேட்டிவ் செட் பண்றதுல பயங்கர ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு. இவங்க வந்து அண்ணன் காந்தராஜ் எடுத்துட்ட மாதிரி இந்த பக்கம் ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பிரமாதமாக மும்மொழி கொள்கை, அது வந்து இந்த மும்மொழி கொள்கை, இந்த ஹிந்தி எதிர்ப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமுத சுரபி மாதிரி, அது எப்போ எடுத்தாலும் தாங்கும். அப்படி வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டாபிக். அந்த டாபிக்லாம் எடுத்து விட்டா அவங்க பூரா பதில் சொல்லிட்டே உட்காந்துருக்காங்க. நான் அவங்கள்ட்ட பல பேர்ட்ட சொல்லியிருக்கேன், பாருங்க சார் dmk எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுது, உங்களை பூரா டிஃபென்ஸ் மோட்ல வச்சிருச்சு. நீ காசு எடுத்தல, நீ நூறுரூவா திருடல, உண்மையை சொல்லு அப்படின்னு, நான் திருடல நான் திருடல அப்படி சொல்லிட்டு அப்படின்னு கிளம்பிடுவாங்க. அவன் நான் திருடல நான் திருடல தான். இந்த பக்கம் கவுண்டர் நெரேட்டிவ் வைக்க விடாம பண்ணி விடுச்சு. அப்போ dmk வந்து எவ்வளோ அருமையாக நெரேட்டிவ் செட் பண்ணுது. அதுதான் வந்து எவ்வளோ ஒரு கலைஞர் சொல்லுவார் இல்லையா, பணங்காட்டு நரி சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படின்னு. அது என்னன்னா அவங்கள வந்து சலசலப்பை வச்சிருது. அது அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக இருக்க போது உங்களோட சேர்ந்து நானும் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறேன்.